வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்க போவது கொட்டும் காளி. இந்த படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். கருடன் படங்களுக்கு பிறகு நடிகர் சூரி கதையின் நாயகனாக நடித்துள்ள படம் கொட்டுக்காளி. பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் பாராட்டுகளை குவித்த நிலையில் கொட்டுக்காளி ரசிகர்களில் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிறதா என்பதை நாம் இன்று பார்க்க போகின்றோம். முறைப்பெண் மீனா AnnaBen மீது வந்து அளவு கடந்த காதல் வைக்கிறார் பாண்டி. சூரி பள்ளி படிப்பை முடித்துவிட்டு மீனாவுக்கும் பாண்டிக்கும் திருமணம் செய்ய குடும்பம் யோசிக்க மீனாவின் ஆசைக்காக குடும்பத்தில் ஆட்சேபனையை மீறி அவரை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்கிறார் பாண்டி. ஆனால் படிக்க சென்ற இடத்தில் மீனாவுக்கு வேறு ஒருவர் மீது காதல் வருகின்றது. இந்த காதல் பேயை மீனா மனதில் இருந்து விரட்ட பாலமேடு பகுதியில் இருக்கும் சாமியாரிடம் பாண்டி மீனா குடும்பத்தினர் அழைத்து செல்கின்றார்கள். விடியற்காலை ஆரம்பித்து சாமியாரிடம் சென்று சேருவது வரையிலான கதைதான் படம். இந்த பயணத்தில் என்னவெல்லாம் நடக்கின்றது, மீனாவின் பேய் நீங்கியதா, உண்மையிலேயே யாருக்கு பேய் பிடிக்கின்றது, பாண்டியன் காதல் என்னவானது என்பதுதான் கொட்டுங்காலின் திரைவிமர்சனத்தின் முழு கதை. கதையின் நாயகனாக விடுதலை கருடன் படங்களில் பார்த்த சூரிக்கும் கொட்டுங்காளி சூரிக்கும் மலையளவு வித்தியாசம். நடிப்பில் அடுத்த பாய்ச்சலை காட்டியிருக்கிறார். அதிலும் இடைவேளை சமயத்தில் அவர் எடுக்கும் ஆன்டி ஹீரோ அவதாரம் வேற லெவல். கதையின் நாயகன் AnnaBen படத்தில் சூரியன் தங்கை மகனான வரும் குட்டி பையன் படத்தில் பேசும் வசனங்களை விட குறைவாக வசனம்தான் அவருக்கு. இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக படத்தில் ஐந்து வார்த்தைக்குள்ளான ஒரே ஒரு வசனம்தான் இருக்கின்றது இந்த படத்தில். நூற்றி மூன்று நிமிடங்கள் வரை நீளமுள்ள இந்த படத்தில் ஒரு மணி நேரம் வரை ஆட்டோவிலும் பைக்கிலும் கிராமத்தில் வழியே செல்லும் பயண காட்சிகளே இடம்பெற்றுள்ள இடம்பெற்றுள்ளன. இந்த பயணத்தில் வழியே கதை மாந்தர்களையும் சிக்கல்களையும் சொல்லியிருக்கிறார் டைரக்டர். வரட்டு ஜாதி கௌரவத்தையும் பெண்ணின் சார்ந்த சிந்தனைகளையும் இந்த பயணத்தில் வழியே சொல்ல முற்பட்டிருக்கிறார் வினோத்ராஜ். எஸ்கே ப்ரொடக்ஷன் என்று டைட்டில் கார்டு முதல் எண்ட் கார்டு போடுவதில் முடிய பின்னணி இசையும் படத்தில் துளியும் இல்லை. ஆரம்பத்தில் வித்தியாசமாக தெரியும் இந்த அம்சம் படம் செல்ல செல்ல ரசிக்கும் விஷயமாக மாறிவிடுகிறது. வாகனத்தில் ஓசை, காற்றின் ஓசை, சில சமயங்களில் கத்தும் சேவல் சத்தம், லைவ் சவுண்ட் எஃபெக்ட் படம் பார்ப்பவர்களுக்கு ஒரு அனுபவமாக இருக்கின்றது. இந்த ஓசைகளை துல்லியமாக பதிவு செய்து ஒலி வடிவமைத்துள்ளார் சூரன் மற்றும் அழகிய கூத்தனை பாராட்டலாம். ஓகே நண்பர்களே, இதுவரை நாம் இந்த விமர்சனத்தை பார்த்தோம். கொட்டுங்காளி படத்தை நீங்கள் பார்க்கலாமா கேட்டால் கண்டிப்பாக கிராமத்தில் வாழ்க்கையின் ஒரு அருமையாக இசையே இல்லாமல் கிராமத்தில் நேச்சுரலாக நடக்கும் அற்புதமான கதையை சொல்லியிருக்கிறார் சிவகார்த்திகேயன். ஓகே நண்பர்களே, இது போன்ற வீடியோவை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.